வாய்ப்புண்ணை குணமாக்கக்கூடிய மூலிகை பால் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிழுவு பழம்னா உடம்புக்கு நல்லது தெரியுமா? அல்சரு, வா வயிறு புண்ணு, வாய் புண்ணு அதெல்லாம் வந்து போயிடும். ஆனால் இந்த புடி ஒரு நிமிஷம் புடியேன். இப்போ இந்த கிழுவு மரம் இருக்குது பார்த்தியா, அந்த வாய் சைடில் வந்து காட்டு. ஒரு சில பேருக்கு இந்த வாய் சைடில் வந்து புண்ணு இருந்துகிட்டே இருக்கும், ஆறவே ஆறாது. அது என்ன மருந்து போட்டாலும் போகாது. அதுக்கு வந்து எது வந்து சிறந்த மருந்து? ஒரு நிமிஷம் தள்ள. இதுதான் இந்த கிழுவு மரத்தோட பால் தான் அதுக்கு வந்து சிறந்த மருந்து. ஒரு சில பேருக்கு வந்து சிறு வயசுல இருந்தே பார்த்தா அந்த வாய் சைடில் புண்ணு வந்துட்டே இருக்கும். அது வந்து ஆறவே ஆறாது, மருந்து போட்டாலும் மாத்திரை போட்டாலும் ஆறாது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த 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 முள்ளை எடுத்தே இந்த மரத்தில் இப்படி குத்துனீங்க அப்படின்னா இதுல இருந்து ஒரு பால் வரும். இந்த வருது பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்துடுச்சு. ஆ தெரியுதா? இதை எடுத்து அந்த புண்ணா இருக்க இடத்துல தடவணும் அப்படின்னா அந்த புண்ணு வந்து சீக்கிரமே ஆறிடும். அடுத்தடுத்து வந்து அந்த புண்ணு வராதுங்க. இங்க பாத்தீங்களா, அப்படியே ஒரு பிசு பிசுப்பா இருக்கும் இந்த இதை தொட்டாவே. இதை எடுத்து வா வாயில் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா புண்ணு வராது. இந்த இலையை வந்து பறித்து இது கீரையாக சாப்பிட்லாம். இதை கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னா, வயிறு வயிறு வாய் எது புண்ணு இருந்தாலும் சரி, அல்சர் நீண்ட நாள் அல்சர் குணமாகாமல் இருந்தாலும் சரி, இது நல்ல ஒரு மருந்தாகும். எல்லாருக்கும் இந்த மிளகு தக்காளி கீரை தான் தெரியும். ஆனால் பெரும்பாலும் இந்த கிழுவை இலை வந்து தெரியாது. இதுவும் வந்து நம்ம மூலிகை மருந்து தான்.